ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஆன்ட்டி ஸ்டைலில் மட்டன் பிரியாணி எப்படி பண்ணலாங்கிறது பார்க்க போகிறோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா அரை கிலோ மட்டன் எடுத்து வச்சுருக்கோம். இந்த கொழுப்பெல்லாம் தனியாக எடுத்து வச்சுருக்கோம். ஏன் அப்படின்னா வந்து தாளிக்கும் போது போட்டோம் அப்படின்னா அதில் இருக்க ஆயிலே அப்படியே வந்து பிரிஞ்சு வந்துடும். அரை கிலோ மட்டன், அதுக்கு பாருங்கள் தேவையான ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கோம். டொமேட்டோ சின்னதாக ரெண்டு, அப்புறம் ஒரு கை புதினா, ஒரு கை கொத்தமல்லி தழை, பச்சை மிளகாய் கட் பண்ணலாம் வேண்டாம், அப்படியே முழுசாக வச்சுருக்கு. ஒரு லெமன். வேறு என்னெல்லாம் ஆட் பண்ணுங்கிறது பிரியாணி பண்ணும்போது வாங்க பார்க்கலாம். பாருங்கள், குக்கரில் எண்ணெய் ஊற்றியாச்சு. கொஞ்சம் இந்த மாதிரி கொஞ்சம் கட்டியாக இருக்க கொழுப்பு வந்து பார்த்திங்கன்னா அந்த எண்ணெயில் போட்டிங்க அப்படின்னா அது ட்ரை ஆகி அதுவே ஒரு ஆயில் மாதிரி வந்துடும். பாருங்கள், போட்டாச்சு. பாருங்கள், கொழுப்பெல்லாம் ஃபஸ்ட்டு எண்ணெயில் போட்டாச்சு. இது அப்படியே உங்களுக்கு வந்து எண்ணெய் மாதிரி வரும். பாருங்கள், கொழுப்பு நல்லா வெந்ததுக்கப்புறம் இப்போ தாளிசத்துக்கு பாருங்கள், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு, அப்புறமே பிரியாணிக்கு தேவையான இந்த அன்னாச்சி பூ, அப்புறம் பிரியாணி இலை, இதெல்லாம் ஆட் பண்ணுறோம். பாருங்கள், நல்லா வணங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து வெங்காயத்தை சேர்த்தலாம். பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை ஆட் பண்ணுறோம். பாருங்கள், ஆனியன் நல்லா ஃப்ரை ஆகிக்கிட்டு இருக்கு. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ப்ரௌனாக ஆகணும் ஆனியன். அதுக்கப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு உங்களுக்கு தேவையான அளவு தான். நாங்கள் ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு தேவையானது நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா அப்படியே கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விடுங்க. பாருங்க, வணங்கினோடனே புதினா, கொஞ்சம் கொத்தமல்லி கட் பண்ணி வச்சுருக்கிறதுல பாதி போடுங்க போதும். அப்புறம் தக்காளி,
பச்சை மிளகாய்,
பச்சை மிளகாய் முழுசாக நம்ம கட் பண்ணலாம் வேண்டாம், முழுசாக அப்படியே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் பத்து சின்ன வெங்காயத்தை வந்து உடச்சி கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கோம். இது வந்து கொஞ்சம் அடிஷ்னலாக டேஸ்ட் பண்ணுறதுக்காக இதை ஆட் பண்ணுறோம். வாங்க ஆட் பண்ணலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதே மாதிரி தான் மட்டன் பிரியாணி மாதிரியே நீங்கள் சிக்கன் பிரியாணியும் ட்ரை பண்ணலாம். இப்போ வந்து அடுத்து நம்ம தயிர் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இன்னும் ஒரு ஸ்பூனும் ஆட் பண்ணிக்கலாம். அரை கிலோ போட்டிருக்கோம்ல, கால் கிலோக்கு ஒரு ஸ்பூன் கணக்கில் ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மட்டனை கழுவி வச்சுருக்க மட்டனை ஆட் பண்ணுறோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம மசாலா ஆட் பண்ணலாம். பாருங்கள், மிளகாத்தூள் காரத்துக்கு, மஞ்சத்தூள் கால் ஸ்பூனு, அப்புறம் மல்லித்தூள் ஒரு ஸ்பூனு.
மல்லித்தூள் ஒரு
அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கரம் மசால் ஆட் பண்ணலாம். இது நாங்கள் வீட்லேயே கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கோம். நீங்கள் வந்து கரம் மசாலாவோ இல்லை மட்டன் மசாலா இல்லை சிக்கன்னா சிக்கன் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு, இது மட்டனுங்கிறதுனால நம்ம வந்து விசில் விடணும்.
கொஞ்சம்
உப்பு ஆட் பண்ணிக்கிறோம்.
இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க மசாலாவை. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு இல்லைன்னா ஏழு விசில் விடுங்க. அப்போ தான் மட்டன் நல்லா வேகும். சிக்கனாக இருந்தால் ஒரு விசில் போட்டிங்கன்னா போதும். அதுக்கப்புறம் நம்ம ரைஸ் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து குக்கரை மூடி ஒரு ஆறு ஏழு விசில் விட்டோம் அப்படின்னா கொஞ்சம் நல்லா வந்து சாஃப்டாக இருக்கும். குழந்தைங்க கூட சாப்பிட்லாம். நல்லா அந்த ஹார்டாக இருக்காது. குக்கரில் விசில் வந்துக்கிட்டு இருக்கு பாருங்க. ஓப்பன் பண்ணியாச்சு. செமையாக வெந்திருக்கு மட்டன். இப்போ நம்ம ரைஸை ஆட் பண்ணிடலாம். பாருங்கள், ரைஸ் ஆட் பண்ணுறோம். நாங்கள் பாஸ்மதி ரைஸ் வச்சுருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா ரைஸ் வந்து டுவெண்ட்டி மினிட்ஸ் நாங்கள் ஊற வச்சுருக்கோம். அதனால் ஒரு கிளாஸ்க்கு ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றுனீங்கன்னா போதும். சப்போஸ் ஊற வைக்க முடியல அப்படின்னா ஒரு கிளாஸ்க்கு ஒன்றரை கிளாஸ் தண்ணி ஊற்றுங்க. வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிளாஸ் தண்ணி உள்ளேயே இருக்குது. இப்போ நம்ம வந்து ஒரு கிளாஸ் ஆட் பண்ணிக்கலாம். நாங்கள் ரெண்டு கிளாஸ் போட்டிருந்தோம் ரைஸு, ஒரு கிளாஸ் ஆட் பண்ணியிருக்கோம். ஏற்கனவே நம்ம உப்பு சேர்த்தாச்சு. அதனால் ஜஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுறோம். இப்போ எக்ஸ்ட்ராவாக வச்சுருந்த ரெண்டு மிளகாவையும் ஆட் பண்ணியாச்சு. இப்போ நல்லா கொதிக்கிட்டோம். கொதிச்சோடனே ரிமைனிங் இருக்க கொத்தமல்லி புதினாவை ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஒரு லெமனை அப்படியே புழிஞ்சு விட்டு ஒரு ஸ்பூன் நெய்யை ஊற்றிடலாம்.
புழிஞ்சு ஒரு ஸ்பூன் நெய்.
ஊற்றிட்டோம் அப்படின்னா நம்மளோட மட்டன் பிரியாணி கொஞ்சம் நேரத்தில் ரெடி ஆகிடும். பாருங்கள், நெய்யை ஆட் பண்ணுறோம். இப்போது கொத்தமல்லி புதினா ரிமைனிங் இருக்கிறது, எலுமிச்சப்பழம் பிழியிறோம். எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. எல்லாமே போட்டாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம க்ளோஸ் பண்ணி சிம்லேயே ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வைக்கலாம். அப்படி இல்லைன்னா க்ளோஸ் பண்ணி ஒரு விசில் விட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் சிம்மில் வைக்கலாம். ரெண்டில் உங்களோட ப்ராசஸ் எது ஈஸியாக இருக்கோ அதை நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். லிட்டு க்ளோஸ் பண்ணியாச்சு. நாங்கள் வந்து மெயினாக வந்து பார்த்திங்கன்னா க்ளோஸ் பண்ணி சிம்லேயே ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வச்சுருப்போம். வச்சுருந்தா நம்மளோட மட்டன் பிரியாணி சுவையாக ரெடி ஆகிடும். இதே ப்ராசஸ் தான் சிக்கன் பிரியாணிக்கு. என்ன விசில் மட்டும் அதுக்கு ஒன்று விட்டிங்கன்னா போதும். ஓப்பன் பண்ணியாச்சு. சுவையான மட்டன் பிரியாணி ரெடி. பாருங்க, செம்மையாக இருக்குது, நல்லா வெந்திருக்கு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி தான் சிக்கன் பிரியாணியும். பாருங்கள், சுவையான mutton biryani, mutton gravy, egg, then தயிர் பச்சடி, கோலா உருண்டையோட லஞ்ச் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.